சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நார்மல் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில், எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 400 கிராம் போல் மட்டன் சேர்த்துருக்கேன். மட்டன் வந்து எலும்புகளோடையும் சேர்க்கலாம், எலும்புகள் இல்லாமல் போன்லெஸ்ஸாக கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். 400 கிராம்லேருந்து 500 கிராம் அளவுக்கு மட்டன் சரியாக இருக்கும். இப்போ அது 2 நிமிஷம் போல் வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கறியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து வெளியாகி வருது. இது நம்ம மூடி போட்டு விசில் விட போகிறோம். இதில் நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கூட விசில் விட்டுக்கலாம். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. இதுலேருந்து வெளியாகக்கூடிய அந்த தண்ணியே நமக்கு மட்டன் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ குக்கரோட மூடியை போட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் போல் விட்டுக்கலாம். மட்டன் துண்டுகள் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வேகிறதுக்கு போதுமான அளவாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சுக்கா செய்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு சின்ன தொண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, 1 போல் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் சேர்க்க போகிறேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 1 அல்லது 2 வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணாதீங்க, இது உடனேவே நிறம் மாறிடும், ஆனால் வாசம் வராது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வர்றது வரைக்கும், நல்லா வாசனை வர்றது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பொடி சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது கூட சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு 10 செகண்ட் போல் வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்காதீங்க. இப்போ இதை நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸ் பவுடரை அரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இந்த பேனில் மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்க போகிறோம். ஸோ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு விழுது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கறி, அதை வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணியோட சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கறியில் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதுக்கு தேவைப்பட்டால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் போல் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பொடி இருக்கு இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வறுத்து அரைச்ச மசாலா பொடி தாங்க இதுக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நான் சொன்ன அளவுகளில் நீங்களும் வறுத்து அரைச்சிக்கோங்க. இந்த மசாலா பொடி ஒரு 500 கிராம் அளவுக்கு கறி எடுத்தோம்னா சரியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கறி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொருளோட அளவை கூட்டி குறைச்சி செஞ்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலா பொடியை இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கறியோட எல்லாமே நல்லா கலந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு ஒரு நிமிஷம் போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சுக்கா வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மட்டன் சுக்கா ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி